சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, இஸ்ரேல் தாக்குதலுக்கு முடிவு, ஐநாவில் நிரந்தர உறுப்பினராகுகிறதா பலஸ்தீனம், மே பத்தில் வாக்கெடுப்பு, இஸ்ரேலுக்கான வெடிகுண்டு ஏற்றுமதியை இடைநிறுத்திய அமெரிக்கா, தவிக்கும் ரஃபா மக்கள், காசா பகுதியின் முக்கிய எல்லையினை திறந்துள்ள இஸ்ரேல் ராணுவம், பலஸ்தீன ஆதரவு போராட்டத்தில் ஈடுபடும் மாணவர்களை பணியமர்த்த மாட்டோம், அமெரிக்க நீதிபதிகள் திட்டவட்டம், உளவு குற்றச்சாட்டு தொடர்பில் ரஷ்யா அதிகாரியை வெளியேற்றும் பிரித்தானியா. இவை பற்றித்தான் இந்த பதிவினூடாக நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். பலஸ்தீனம் மீது இஸ்ரேலின் தாக்குதல் தீவிரமடைந்து வரும் நிலையில் ஐநாவில் பலஸ்தீனத்தை நிரந்தர உறுப்பினராக்குவது குறித்த வாக்கெடுப்பு மே மாதம் பத்தாம் தேதி அன்று நடைபெற உள்ளது. இதில் வெற்றி பெற்றுவிட்டால் உலக நாடுகள் மத்தியில் பலஸ்தீனத்தின் குரல் வலிமையாக ஒலிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல் சமீபத்தில் உச்சத்தை தொட்டிருக்கிறது. ஆனால் போர் தற்போது வரை நிற்கவில்லை. முப்பத்தி நான்காயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமானவர்கள் இந்த போரில் உயிரிழந்துள்ளனர். இதில் பாதிக்கும் மேற்பட்டவர்கள் பெண்களும் குழந்தைகளும் தான். இது மட்டுமல்லாது போர் காரணமாக காசாவிற்குள் நிவாரணப் பொருட்கள் எதுவும் வரவில்லை. இதனால் உணவுக்கும் குடிநீருக்கும் பஞ்சம் ஏற்பட்டிருக்கிறது. நோயாளிகள், கர்ப்பிணிகள், முதியவர்கள் உணவு கிடைக்காமல் அடுத்தடுத்து உயிரிழந்தனர். தொற்று நோய் பாதிப்புகளும் தீவிரமடைந்துள்ளன. இந்த நெருக்கடிக்கு மத்தியில் ஐநாவில் பலஸ்தீனத்தை நிரந்தர உறுப்பினராக்குவது குறித்த வாக்கெடுப்பு மே மாதம் பத்தாம் தேதி நடைபெறுகிறது. இன்று வரை பலஸ்தீனத்தின் கோரிக்கைகளை ரஷ்யாவும் சீனாவும் இன்னும் பிற இஸ்லாமிய நாடுகளும் ஐநாவில் முன்வைத்து வருகின்றன. இந்த தருணத்தில் பலஸ்தீனம் நிரந்தர உறுப்பினராகிவிட்டால் போர் நிறுத்தம் குறித்தும் இஸ்ரேல் அத்துமீறல் குறித்தும் வலுவான வாதங்களை சர்வதேச நாடுகள் மத்தியில் வைக்க முடியும். இதற்கான தயாரிப்பில் பலஸ்தீனம் தற்போது இறங்கியுள்ளது. ஆனால் அமெரிக்காவும் பிற அமெரிக்க ஆதரவு நாடுகளும் இதில் குழம்பாமல் இருந்தால் சரி. இதற்கிடையில் இஸ்ரேலின் தீவிரமான தரைப்படை தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேலுக்கான வெடிகுண்டு ஏற்றுமதியை அமெரிக்கா இடைநிறுத்தியுள்ளது. ஜனாதிபதி ஜோ பைடன் அவர்கள் ரஃபாவிற்குள் சென்றால் ரஃபாவை சமாளிக்க வரலாற்று ரீதியாக பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்களை நான் வழங்க மாட்டேன் என்று அவர் சி என் என்னுக்கு அளித்த பேட்டியின் போது தெரிவித்துள்ளார். மேலும் இஸ்ரேல் பாதுகாப்பாக இருப்பதை உறுதி செய்வதில் தொடர்ந்து ஈடுபடுவேன் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலிய படைகள் தற்போது காசாவின் மூலோபாய நகரான ரஃபா மீது தாக்குதல் நடத்தி வருகிறது. இஸ்ரேலின் தீவிரமான குண்டுவீச்சு தாக்குதல் காரணமாக ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஏழு பேர் உயிரிழந்திருப்பதாக உள்ளூர் மருத்துவர்கள் தகவல் தெரிவித்துள்ளனர். போர் தொடங்கியதிலிருந்து ரஃபா நகரம் மனிதாபிமான பொருட்களை எடுத்துச் செல்லும் முக்கிய வழித்தடமாக இருந்து வருவது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் ரஃபா நகரம் மீது இஸ்ரேலின் தீவிரமான தரை தாக்குதலை தொடர்ந்த நிலையில் இஸ்ரேலுக்கான வெடிகுண்டு ஏற்றுமதியை அமெரிக்கா இடைநிறுத்தியுள்ளது என அமெரிக்க அதிகாரி ஒருவர் தகவல் தெரிவித்துள்ளார். சிபிஎஸ் செய்தி நிறுவனத்திடம் அவர் வழங்கிய தகவலில் குறித்த கப்பலில் குண்டுகள் இருந்தன என தெரிவித்துள்ளார். அத்துடன் இஸ்ரேல் ரஃபா மக்களின் மனிதாபிமான தேவைகளை முழுமையாக தீர்க்கவில்லை என்றும் அந்த அதிகாரி குற்றம் சாட்டியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை காசா போரானது சர்வதேச ரீதியில் பதற்றத்தை அதிகரித்துள்ள நிலையில் முக்கிய எல்லை பகுதியை இஸ்ரேல் மீண்டும் திறந்துள்ளது. கடந்த வார இறுதியில் காசாவின் முக்கிய எல்லை பகுதியான கெரம் ஷாலோமை இலக்கு வைத்து ஹமாஸ் வான்வழி தாக்குதல் நடத்தியிருந்தது. இந்த தாக்குதலில் நான்கு இஸ்ரேலிய வீரர்கள் கொல்லப்பட்டனர். இதன் காரணமாக கெரம் ஷாலோம் எல்லையை இஸ்ரேல் அதிரடியாக மூடியது. காசாவுக்குள் மனிதாபிமான உதவிகள் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டதோடு ஐநா மற்றும் சர்வதேச மனித உரிமை அமைப்புகள் கவலை தெரிவித்தன. இந்த நிலையில் கெரம் ஷாலோம் எல்லை பகுதியை இஸ்ரேல் மீண்டும் திறந்துள்ளது. இந்நிலையில் இஸ்ரேலின் போர் நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து உலகம் முழுவதும் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அதன் அடிப்படையில் அமெரிக்காவில் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் சட்ட மாணவர்களை எழுத்தர்கள் பணிக்கு அமர வைக்க மாட்டோம் என நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். கொலம்பியா பல்கலைக்கழக மாணவர்கள் பலஸ்தீன ஆதரவு நிலைப்பாட்டில் போராட்டம் நடத்தி வருகின்றனர். ஆனால் இதற்கு டொனால்ட் ட்ரம்பால் நியமிக்கப்பட்ட கன்சர்வேட்டிவ் பெடரல்ஸின் நீதிபதிகள் குழு எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. பதிமூன்று நீதிபதிகள் ஒரு திறந்த கடிதத்தை பல்கலைக்கழக பிரசிடென்ட் மினோஜ் ஷபிக்கு எழுதியுள்ளனர். அதில் பலஸ்தீனத்திற்கு ஆதரவான போராட்டங்களை தொடர்ந்து கொலம்பியா உயர்கல்வி நிறுவனத்தில் நம்பிக்கை இழந்துவிட்டோம். மாணவர்களின் இடையூறுகள், மதவெறி எதிர்ப்பு மற்றும் வளாகங்களில் பலதரப்பட்ட கண்ணோட்டங்களுக்கு வெறுப்பு மற்றும் மதவெறியின் காப்பகமாக மாறிவிட்டது என தெரிவித்துள்ளனர். அத்துடன் சமீபத்திய நிகழ்வுகள் மற்றும் இல்லாத அசாதாரண மாற்றங்களை கருத்தில் கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நுழையும் வகுப்பில் தொடங்கி கொலம்பியா பல்கலைக்கழக சமூகத்தில் இளங்கலை பட்டதாரிகளாகவோ அல்லது சட்ட மாணவர்களாகவோ சேரும் எவரையும் நாங்கள் பணியமர்த்த மாட்டோம் எனவும் கூறியுள்ளனர். இந்த புறக்கணிப்பு தற்போதைய மாணவர்களுக்கு பொருந்தாது என்றாலும் வரவிருக்கும் கல்வியாண்டில் சேர்ப்பவர்களுக்கு பொருந்தும். ஆனால் கல்வியாளர் ஊடகத்திற்கு வெளியிட்ட அறிக்கையில் கொலம்பியா சட்டப்பள்ளி பட்டதாரிகளை நீதித்துறை உட்பட தனியார் மற்றும் பொதுத்துறைகளில் முன்னணி நிறுவனங்கள் தொடர்ந்து தேடி வருவதை நாங்கள் பெருமைப்படுகிறோம். எங்கள் விதிவிலக்கான மாணவர்கள் சட்ட தொழிலில் தங்கள் வாழ்க்கையை தொடங்குவதற்கு தயாராகும் போது அவர்களுக்கு ஆதரவளிக்க நாங்கள் ஆழ்ந்த கடமைப்பட்டுள்ளோம் என தெரிவித்துள்ளார். மறுபுறம் ரஷ்ய தூதரக அதிகாரியை உளவு குற்றச்சாட்டுகள் தொடர்பில் பிரித்தானியா வெளியேற்றுகிறது என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பிரித்தானிய பாராளுமன்ற உறுப்பினர்களை இலக்காக கொண்ட சைபர் தாக்குதல், ரஷ்ய நலன்களுக்கு சேவை செய்ய முக்கிய தகவல்களை கசிய விடுவது உட்பட அதன் முகவர்கள் இலக்கு வைக்கப்பட்ட கொலைகள் மற்றும் உளவு பார்த்தல் போன்றவற்றை குற்றம் சாட்டி பிரித்தானியா பல ஆண்டுகளாக ரஷ்யாவுடன் ஒரு அமைதியற்ற உறவையே கொண்டுள்ளது. இந்த நிலையில் ரஷ்யாவின் பாதுகாப்பு தூதரக அதிகாரி மாக்சிம் இலோவிக்கை பிரித்தானிய அரசு ஒரு அறிவிக்கப்படாத இராணுவ உளவுத்துறை அதிகாரி என்று குறிப்பிடுகின்றது. அத்துடன் ஐக்கிய ராச்சியத்தில் மாஸ்கோவின் உளவுத்துறை சேகரிப்பு நடவடிக்கைகளை இலக்காக கொண்ட பல நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக உளவு குற்றச்சாட்டுகள் தொடர்பாக அவரை வெளியேற்றுவதாக கூறியுள்ளது. உள்துறை அமைச்சர் ஜேம்ஸ் கிளேவர்லி உளவு பார்த்தல் ஐரோப்பா முழுவதும் ரஷ்ய அரசாங்கத்தின் பொறுப்பற்ற மற்றும் ஆபத்தான நடவடிக்கைகள் என்று கூறினார். மேக்சிம் உளவுத்துறை நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்பட்டதாக நம்பப்படுவதால் ரஷ்யாவிற்கு சொந்தமான பல சொத்துக்களின் ராஜதந்திர அந்தஸ்தை இது ரத்து செய்யும் என்றும் மேலும் ரஷ்ய தூதரக விசாக்கள் மற்றும் வருகைகளுக்கு புதிய கட்டுப்பாடுகளை விதிக்கும் என்று கூறப்படுகிறது. இதற்கிடையில் ரஷ்யாவிற்கு எதிரான பிரித்தானிய கட்டுப்பாடுகள் ஆதாரமற்ற மற்றும் அபத்தமான சாக்குப்போக்கின் கீழ் விதிக்கப்பட்டதாக லண்டனில் உள்ள ரஷ்ய தூதரகம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.